வெள்ளியங்கிரி மலையேறியவர் தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார். மூச்சு திணறல் ஏற்பட்டு ரகுராம் என்பவர் உயிரிழந்துள்ளார். சென்னையை சேர்ந்த ரகுராம் அடிக்கடி ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் பழக்கம் உடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் இருந்து நண்பர்கள் பதினைந்து பேருடன் புறப்பட்டு கோவை வந்திருக்கிறார் ரகுராம் அவர்கள். தற்பொழுது வெள்ளியங்கிரி மலை ஏறும்பொழுது ரகுராம் உயிரிழந்திருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் மோகன். மோகன், தற்பொழுது தொடர்ச்சியாகவே வெள்ளியங்கிரி மலை ஏறுபவர்கள் உயிரிழக்கிறார்கள். ஏற்கனவே வனத்துறை தரப்பில் இருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. விவரங்கள் என்ன?
சென்னையை சேர்ந்தவர் ரகுராம். இவர் தொழிலாளர்களை வேலைக்கு அனுப்பக்கூடிய மேன் பவர் கம்பெனி நடத்தி வருகிறார். இவர் பதினைந்து நண்பர்களுடன் சென்னையிலிருந்து புறப்பட்டு வெள்ளியங்கிரி மலைக்கு ஏறுவதற்காக வந்திருக்கின்றார். வெள்ளியங்கிரி மலையை பொறுத்தவரையில் அதிக மலைகளை கொண்ட ஒரு ஒரு கோயில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த கோயிலுக்கு வந்த இவர் ஐந்தாவது மலையை சென்று பொழுது சென்று வந்தபோது திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக தோழி வைக்கக்கூடிய டோலி தொழிலாளர்களை வரவழைத்து அவர்களை மலை அடிவாரத்துக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பொழுது அவர் ஏற்கனவே உயிரிழந்தது தெரிய வந்தது. உடனடியாக அவர் வந்து உடல் என்பது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆலந்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் வெள்ளியங்கிரி மலையில் தொடர்ந்து இந்த வாரத்தில் மட்டும் நான் மூன்று நான்கு பேர் தொடர்ந்து உயிரிழக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கிறது. இது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வெயில் காலத்தில் அதிக அளவிலான நீர் தண்ணீர் தேவைப்படுகிறது. அதே போன்று மலையேறக்கூடிய சூழலில் உடல் உபாதைகள் உள்ளவர்கள் ஏற வேண்டாம் என அறிவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட பக்தி காரணமாக ஏறக்கூடியவர்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கிறது. ரகுராமை பொறுத்தவரை ஏற்கனவே நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் ஐந்தாவது மலையில் ஏறிக்கொண்ட பொழுது அவருக்கு திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற உடல் உபாதைகள் உள்ளவர்கள் மலை ஏற வேண்டாம் என மருத்துவர்கள் மற்றும் வனத்துறை தரப்பில் ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
மோகன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.